ஆமா கடல் ஆசை ஆச்சு என்னால முடியல கட்ட முடியல என்ன பண்ணலாம்னு சொல்ல நைட் ஒன்பது மணிக்கு வர இப்ப ஏழு ஏழரைக்கு வர எத்தனை மணி அப்பா எட்டே முக்கால் நீ வரப்ப டைம் எட்டே முக்கால் தம்பி அவங்க பண்ண அவசியம் எனக்கு என்னால லோன் கட்ட முடியாது

டைம் यार கேட்டது என்ன சொன்னேன் கே தம்பி அங்க கேட்டுகே சொன்னல இல்லையா இரு நான் சொல்றது கேல நான் உங்க பக்கம் பணம் கேட்றேன் நேத்து அந்த பணம் போ எனக்கு நான் பேசல சரியான்னு அதுக்கு நைட் 9 மணிக்கு வீட்டுக்கு அவர் வந்த தப்பு தானே அது எனக்கு சொன்ன பணம் தம்பி சொன்ன டைம் பணம் லோன் கிரெடிட் போக மாட்டேனா டைமுக்கு

பணம் ரெடி பண்ணுறோம் சொல்லுங்க இது வரைக்கும் ஆயிரம் ரூபா ரெடி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிருக்கோம் ஆயிரம் சொல்லுங்கள் சரி ஆயிரம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிக்கிறீங்களா மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்தா வாங்கிறீங்களா இந்த டைமுக்கு பணம் கொடுக்கறேன் நீங்கள் கொடுக்க முடியல ஆ கொடுக்க முடியல ஏதோ ஒரு அமௌண்ட்னாச்சும் ரெடி பண்ணி ஏதோ ஒரு கேட்டிங்க இருபதாயிரம் ரெண்டாயிரம் நீங்கள் ஏதோ ஒரு ஏதோ ஒரு அப்படி சொல்கிறேன் அப்படி சொல்றாரு அன்னைக்கு என்ன பண்ணுவோம் அன்னைக்கு என்ன சொல்லணும் ஆனா ஒரு ரெண்டாயிரம் கட்டினா ஒரு மூவாயிரம் கட்டினா

எட்டே முக்கால் வரணும் ரூல்ஸ் கிடையாது என் என் வீடு வரணும் ரூல்ஸ் கிடையாது சரியா எட்டே முக்கால் என் வீட்டுக்கு வரணும் ரூல்ஸ் கிடையாது நீ காலைல வந்து பாரு பண்ணியா நீ என்ன காலைல பாரு இன்னைக்கு நைட் எதுக்கு வந்த இன்னைக்கு நைட் எதுக்கு வந்த நேற்று நைட் எதுக்கு வந்த நைட் எதுக்கு அண்ணாத்துக்கு வந்த மழை வந்துருச்சு மழை வந்துச்சு நான் வா நீங்க காலவா அதான் காலைல இந்த மாதிரி வா எட்டு மணிக்கு வா இப்ப எட்டு மணிக்கு வேலைவா இப்ப டைம் என்ன எட்டு மணி ஆயிடுச்சு உங்களுக்கு

சக்தி அசோக் மூணு பேரு விரிட்டாஸ் கம்பெனி மேல கண்டிப்பா கேஸ் தரேன் தரேன் வேணாம் பாரு மத்த கம்பெனி பஜாஜ் வந்தா இந்துஸ்தான் சொல்லணும் சூழ்நிலை சொல்லி கம்பெனி போயிட்டாங்க உனக்காவது ஐம்பதாயிரம் அவங்களுக்கு தான் அவங்க தான் ரெண்டு லட்சம் கட்டணும் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கட்டணும் சரியா வெறும் ஐம்பதாயிரத்தி நீ வந்து குதிச்சுட்டு இருக்க நீ தம்பி வேற அதெல்லாம் தெரியாது நீ போய் லீகலா பேசிக்கோ அவ்வளவுதான் நான் வந்து வெயிட்டர்ஸ் கம்பெனி மேலேயே உங்க மூணு வீட்டு மேலே கேஸ் தர போறேன் நீ என்ன பண்ணோ பண்ணிக்கோ பிரச்சனை இல்லையில பாத்துக்கலாம்ல பாத்துக்கலாம்ல சரி கிளம்ப கிளம்புங்க வீட்டுக்கு கிளம்புங்க இங்கே நிற்காது வீட்டில் நிக்க கூடாதுங்க வீட்டில் நிற்க கூடாதுங்க வந்து பணம் இல்லை போவோம்

சரி இதுமே கட்ட முடியாது தம்பி இதுமே லீகல் மூவ் பண்ணிக்கோ கட்ட முடியாது நீங்க லீகல் மூவ் நான் கட்ட முடியாது பணம் சொல்லவே இல்ல அப்பறம் சரியா கட்டறதா நான் ரெடி பண்ணி ஏதோ கட்டி தரணும் சொன்னேன் நான் சூனல சரியில்ல நான் பையனுக்கு ஸ்கூல் காலேஜ் ஃபீஸ் வர கட்டல சரியா சும்மா தேவையில்லாம தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க சூனல சொன்னாதான் தெரியும் உங்களுக்கு என்ன சொன்னாதான் தெரியும் எத்தனை டைம் சொல்வாங்க வாரம் வாரம் சொல்லிட்டே இருப்பாங்க உங்களுக்கு நான் எப்ப சொன்னீங்களா வீடியோ இருக்கேவா எல்லா வீடியோவும் இருக்கே எல்லா வீடியோவும் இருக்கு தம்பி ஈவினிங் வரப்ப என்ன சொல்லுவீங்க நீங்க

ஏன் வர வைக்கிறீங்களா என்னால கஷ்டம் கட்டி எடுத்துருவாங்க

அவங்க ஓவர அராஜகம் பண்றாங்க பணம் வாங்க நவர மாட்டாப்பியாமா பணம் வாங்க நவர மாட்டேன் வாங்க கையெழுத்து சாவரம் அந்த ஆள்ட்ட நீ அந்த மாதிரி பண்ற பேர் இருந்தாலும் பேசுற தப்பு ரொம்ப ரொம்ப பேசுவ நீயால ஆள் பேசுற தப்பு சத்திய நீ பேசுற தப்பு ரொம்ப ரொம்ப தப்பு தம்பி நாங்க யூட்ட இல்ல கண்டிப்பா ஏதாவது பண்ணிக்கணும் போறோம் பாரு நான் ஏதாவது பண்ணிக்க போறேன் பாரு இங்க போயிட்டு போயிட்டு வரலாம் கிடையாது அதெல்லாம் கிடையாது சும்மா இத பண்ற அத பண்ற அத பண்ற பண்ணி காட்டுமா இந்த பண்ணி காட்டுமா இந்த இந்த புடி இந்தா வீடியோ நீ என்ன பண்ணி காட்டுறடா அத பண்ணுடா இன்னார்து ஒரு ஆடு பண்ணிட்டு இருக்கறா

இல்ல இரு நான் ஒரே வார்த்தை தாக்கிறேன் நீ காலைல ஏழு எட்டு மணிக்கு ஸ்கூல் போகும்போது வருவேன் தன்மையா பேசணும்னா அதே சாயந்தரம் ஏழு மணிக்கு வருவா வீட்டுல வந்து கூட வருவேன் அப்ப தன்மையா பேசணும் அப்ப தன்மையா பேசணும் இல்ல நான் சொல்றேன் தன்மையா பேசணும் அப்ப ஏதாவது சொன்னா டைம் கேட்டேன் இல்ல இல்லன்னு சொல்ல பதினஞ்சாம் தேதி டைம் கேட்டேன் இல்ல சொல்ல நான் அவட்ட கேட்டேன் பணம் இருந்து அவர் வந்து சொல்றேன் இருக்காரு நான் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி அந்த ஆள் போக போக முடியல பார்க்க முடியல ரெடி பண்ணுறேன் சொன்னேன் ரெடி பண்றேன் கேட்டு நான் ஃபோன் பண்றேன் எந்த தேதி சொல்றேன் தான் சொன்னேன் சரி அந்த ஆள் நான் பார்க்கல சரியா பாக்கலாம் என்ன பண்ணும் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா அந்த ஆள் தான் போய் பார்ப்பேன் அந்த ஆள் நான் பார்ப்பேன் சரி பணத்துக்கு விஷயம் என்னென்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தரேன் என்ன தரோம் இல்லைன்னா வேற பக்கம் ஏதாவது கந்து வாங்கி ஏதாவது கொடுப்பேன் சரியா நைட் எட்டே முக்கால் வந்து என்ன ராவுடி பண்ணிட்டு இருக்கா தெரியுமா நைட் எட்டே முக்காலுக்கு பணம் கொடுத்தாதான் போவேன் நான் சொல்லிட்டாங்கல்ல அவர் எதுக்கு எட்டே முக்காலுக்கு வந்து என்ன ராவடி பண்ணாரு அதை மட்டும் பதில் சொல்ல அதுக்கு தான் டென்ஷன் ஆரம்பிப்போம் ஆஃபீஸ்ல நீங்க சொன்ன டைம்க்கு நாங்கள் மு முப்பதாம் தேதி சொன்னீங்க அந்த டைமில் என்ன சொன்னீங்க பணம் ரெடி ஆகலை இன்னும் பதினஞ்சு நாள் டைம் கேட்டிங்க

பணம் கட்ட முடியல நாளைக்கு ஒரு நாள் என் டைம் கொடுத்த மீன் நான் கட்டணும் முடிஞ்சு போச்சு இல்ல என்ன சொன்னா கால் மரத்துல பணம் கட்டியா போன்ல பேசணும் அப்படி யாரோ நான் கட்டியா சத்தமே போட்டேன் நாங்க அது மாதிரி சத்தமே போடல வந்த அப்படி பேசணும் அப்படி பேசிட்டு இருந்தா நாங்க சத்தம் போடல சரியா வந்து வர போன்ல அருள் நேரம் பேசணும் சொன்னேன் அப்படியா கால் மணி நேரத்துல பணம் கட்டணும் கட்டணும் நாங்க வரமாட்டோம் அப்படின்னு பேசினாங்க கோவம் வந்தது சரியா அதுக்கப்புறம்